அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கோர்ட் நோட்டீஸ் வந்திருக்கு, அப்பா ஊருக்கு வர சொல்றாரு என்றான் நடராஜன். எதுக்கு என்று கேட்டான் குமார். எல்லாம் என் பொண்டாட்டி பண்ற வேலைதான், அவளுக்கு விவாகரத்து வேணுமாம் பதில் சொன்ன நடராஜன் வார்த்தையில் கோபம் கொப்பளித்தது. கேட்டா நீ கொடுக்கணுமா? அவங்க கேட்கட்டும், நீ முடியாதுன்னு சொல்லிடு என்றான் குமார். இல்ல, அப்பா கோர்ட்ல விவாகரத்து கேஸ் ஃபைல் பண்ண வர சொல்றாரு என்றான் நடராஜன். நீ வர முடியாதுன்னு உங்க அப்பா கிட்ட தெளிவா சொல்லிடு. இப்போதைக்கு ஆற போடு, ஆறு மாசம் போனா தானா உன் மனைவி வீட்டுக்கு வருவா. அவங்க பிடிவாதமா விவாகரத்து கேஸை தொடர்ந்தா அப்புறமா என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம் என்றான் குமார். கல்யாணமாகி இரண்டு வருடம் ஆகியும் மனைவி சீதா கருத்தரிக்கவில்லையே என்று மனக்கவலையில் இருந்தான் நடராஜன். இருவரும் ஒரே ஊர், தெரு மட்டும்தான் வேறு வேறு. நடராஜன் வீடு இருந்த தெருவின் ஆரம்பத்திலேயே ஒரு அழகிய பெருமாள் கோவில் இருக்கிறது. மன நிம்மதிக்காக அங்கே போய் அமருவான் நடராஜன். பல நாட்கள் சீதாவை அந்த கோயிலிலே பார்த்திருக்கிறான். சீதா பள்ளி படிப்பை முடித்திருக்கிறாள். நடராஜன் பட்டப்படிப்பு முடித்து விட்டான். ஒரே ஊர் என்பதால் அவ்வப்போது இருவரும் பேசிக்கொள்வதுண்டு. வேலை கிடைத்து வெளியூர் கிளம்பிய போது அவளின் கண்களை பார்க்க அவன் சிரமப்பட்டான். அவன் சீதாவை மனைவியாக்கிக் கொள்ள விரும்பினான். ஆனால் அதை அவன் சீதாவிடம் சொன்னதில்லை. வேலையில் சேர்ந்தவுடன் பெற்றோரிடம் சொன்னான். அவர்களும் அந்த பெண்ணையே பேசி முடித்து அவனின் மனைவியாக்கினர். அவன் மனைவி மிகவும் நல்லவளாக இருந்தாள். இல்லற வாழ்க்கையும் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனாலும் குழந்தை இல்லை என்ற குறை மட்டும் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. நகரின் பிரபல மருத்துவமனைக்கு சென்று வந்தான். குறை எதுவும் இல்லை என்று சொன்ன மருத்துவர் சில மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள சொல்லி அறிவுறுத்தினார். அதன்படி மருந்து சாப்பிட்டு வந்த சில மாதங்களில் மனைவி சீதா கர்ப்பமானாள். எப்படியாவது உடனே ஒரு ஸ்கூட்டர் வாங்க வேண்டும் என்று நினைத்தான். அப்போது வெஸ்பா ஸ்கூட்டர் பிரபலமாக இருந்தது. அவனுக்கு பிடித்த நீல நிற ஸ்கூட்டரை கடன் வாங்கி உடனே வாங்கினான். அதில் மனைவியை உட்கார வைத்து அழகு பார்த்தான். சீதாவுக்கும் பெருமைதான். கணவன் ஸ்கூட்டர் வாங்கியதை எல்லாரிடமும் பெருமையாக சொல்லிக் கொண்டாள். ஐந்து மாதம் நெருங்கிவிட்டது. அவளது அண்ணன் அண்ணி இருவரும் ஒரு நாள் வந்தனர். விருந்து தடபுடலாக நடந்தது. மனைவியின் அண்ணனாச்சே, தங்கை குறை வைப்பாளா? அவர்கள் எதற்கு வந்திருப்பார்கள் என்பது நடராஜனுக்கு நன்றாக புரிந்தது. நடராஜனுக்கோ அவளது பிரசவத்தை தான் வேலை செய்யும் இடத்திலேயே வைத்துக் கொள்ளலாம் என்று ஆசை.
மனைவியை பிரிந்திருப்பது மிகவும் கஷ்டம் என்று அவனுக்கு தோன்றியது. மனைவியின் அண்ணன், மச்சான், என் தங்கச்சியை ஊருக்கு அழைச்சிக்கிட்டு போகலாம்னு வந்திருக்கேன், என்னைக்கு அழைச்சிட்டு போகலாம் என்றார். அம்மா கிட்ட கேட்டுட்டு நாளைக்கு சொல்றேன் என்றான் நடராஜன். ஊரில் இருக்கும் அப்பா அம்மாவுடன் தொலைபேசியில் பேசினான். அவன் அம்மா தலைப்பிரசவம் அவங்க அம்மா வீட்டில தான் வச்சுக்கணும், அதுதான் முறை, நீ அனுப்பிடு, ஒரே ஊர் தானே, நான் பாத்துக்கிறேன், வந்து நம்ம வீட்டுல ஏழாம் மாசம் வரைக்கும் இருக்கட்டும், வளகாப்பிட்ட பிறகு அவங்க வீட்டுக்கு அனுப்பலாம் என்றாள் அம்மா. நடராஜனும் சம்மதித்தான். இன்னும் இரண்டு மாதம் நம்ம வீட்டுல தானே இருப்பாள், அம்மாவுக்கு தெரிஞ்ச பெரிய டாக்டர் கிட்ட காட்டலாம், அந்த டாக்டர் கிட்டேயே பிரசவத்தையும் வச்சுக்க சொல்லலாம் என நினைத்தான். மறுநாள் மச்சானிடம் பதில் எப்படி சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். மனைவி சீதாவிடம் கலந்து பேசுவது நல்லது என அவனுக்கு தோன்றியது. மனைவியிடம், உங்க அண்ணன் என்ன சொல்றாரு, இப்பவே ஊருக்கு போகணுமா என கேட்டான். எனக்கு ஒன்னும் இல்லைங்க, அம்மா அழைச்சிக்கிட்டு வர சொன்னதா அண்ணன் சொல்றாரு, நீங்க தான் சொல்லணும். நான் ஊருக்கு போனா வர எப்படியும் ஒரு வருஷம் ஆயிடும், அது வரைக்கும் நீங்க தனியா இங்க இருக்கணும், அதான் உங்ககிட்ட கேட்க சொன்னேன் என்றாள். சரி, அம்மா கிட்ட கேட்டேன், அவங்க உன்னை அனுப்ப சொல்லிட்டாங்க, ஆனா வளைகாப்பு வரைக்கும் எங்க வீட்டுல தான் இருக்கணும், அப்புறமா உங்க அம்மா வீட்டுல இருக்கலாம். டாக்டர் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கிட்டயே காட்டிக்கலாம், எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன், நீ நல்லா இருந்தா எனக்கு போதும், அப்புறம் ஓ இஷ்டம் என்றான் நடராஜன். ஊருக்கு போக கணவன் சம்மதம் சொன்னதும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனாள் சீதா. அம்மாவை பார்த்தும் பல நாட்கள் ஆகிவிட்டன. கர்ப்பமாக இருப்பவள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்வார்கள். மனைவி ஊருக்கு புறப்பட்டாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. முந்தானையை எடுத்து துடைத்து கொண்டாள். நடராஜன் அதை கவனித்துவிட்டு, சீதா, நீ நம்ம வீட்டுக்கு தானே போற, அதுக்கு போய் ஏன் கண் கலங்குற என்றான். இல்லைங்க, உங்களை நினைச்சா கஷ்டமா இருக்கு, நான் இல்லாம எப்படி கஷ்டப்படுவீங்களோன்னு நினைச்சேன், அதான் கண் கலங்கிடுச்சு என்றாள். ஊருக்கு போனதும் அவளும் அண்ணனும் முதலில் அவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள். வீட்டுக்கு போனதும் அவளுடைய அம்மா, ஏண்டி உன் வீட்டுக்கு போக போறியா என்றாள். ஆமாமா, என் வீட்டுக்காரரு அப்படித்தான் சொல்லி அனுப்புனாரு. அதெல்லாம் சரி, ஆனா உன்னோட மாமியார் உன்னை விடாம திட்டிக்கிட்டே இருப்பாங்களே, அதை எப்படி சமாளிப்ப? எப்படியும் பொறுத்து தான் போகணும். ரொம்ப முடியாம போச்சுன்னா நான் இங்க வந்துடுறேன். சரி, அவங்க கிட்ட மரியாதை கொடுத்து பேசு, ஏதாவது சொன்னாலும் மரியாதை இல்லாம பேசிடாதே. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேம்மா.
அம்மாவிடம் சொல்லிவிட்டு மாமியார் வீட்டுக்கு போனாள் சீதா. மாமியார் வாசலிலேயே வரவேற்றார். என்னைக்கு வந்தவளுக்கு இன்னைக்கு தான் வழி தெரிஞ்சுதா? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் என் மவன் கொடுக்கிற தைரியம். ஊருக்கு வந்து ரெண்டு நாள் கழிச்சு வர்ற. என் மவன் என்னடானா பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டாளா வந்துட்டாளான்னு தினம் ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். நான் என்னத்த சொல்ல என்றவாறே சரி உள்ளே போ என்றாள். என்ன மருமவளே, துணிமணியெல்லாம் எங்கே, சும்மா வந்திருக்க என்றாள் மாமியார். அத்தை, நான் எங்க அம்மா வீட்டிலேயே தங்கிக்கிறேனே, தினம் இங்கே வந்துட்டு போறேன் என்றாள் அவள். மவன்கிட்ட பேசிட்டு தான் சொல்ல முடியும் என்றாள் அவள் மாமியார். அன்னைக்கு சாயங்காலம் மகனின் போன் வந்ததாக போஸ்ட் ஆபீஸிலிருந்து தகவல் வந்தது. மாமியார் மருமகளையும் அழைத்து கொண்டு போஸ்ட் ஆபீஸ் போனாள். மகனின் போன் வந்ததும், தம்பி இன்னைக்கு தான் மருமவ நம்ம வீட்டுக்கு வந்தா, அவங்க வீட்டிலேயே தங்கிக்கிறேங்கிறா, என்னடா சொல்ற என்றாள் அவனின் அம்மா. மறுமுனை சற்று அமைதியானது. சரி, போனை என் பொண்டாட்டி கிட்ட குடுமா, நான் பேசிக்கிறேன் என்றான் நடராஜன். போனை மருமகளிடம் கொடுத்தாள். மறுமுனையில் இருந்து சீதாவின் கணவன் எடுத்த எடுப்பிலேயே திட்ட ஆரம்பித்தான். சீதா பதிலேதும் சொல்லவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து, ஏன் எங்க வீட்டில் இருக்க மாட்டியா? இல்லைங்க, உங்க வீடு நீங்க இல்லாம எனக்கு சரிப்பட்டு வராது, அதான் எங்க வீட்டிலேயே இருக்கலாம்னு நினைக்கிறேன் என்றாள் சீதா. அதை ஊருக்கு கிளம்பும் போதே சொல்லி இருக்கலாம்ல, ஊருக்கு போயிட்டு இப்படி பண்றியே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தினம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறேன், அடுத்த தெருதானே எங்க வீடு, ஏதாவது பண்ணி தொலை. அம்மா வீட்டுக்கு போயிட்டா பொண்ணுகளை பிடிக்க முடியாது, அங்க ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் உன்னை பார்க்க கூட வரமாட்டேன். அம்மா கிட்ட போனை கொடு. போனை மாமியாரிடம் கொடுத்தாள். அம்மா, அவ அவங்க வீட்டில இருந்துட்டு போகட்டும், நீ ஒன்னும் கேட்க வேணாம், எக்கேடாவது கெட்டு போங்க, எனக்கென்ன என்றபடி போனை வைத்த அம்மா தன் மருமகளிடம் ஏதும் பேசாமல் வீடு திரும்பினாள். தினம் வீட்டுக்கு வருவதாக சொன்ன மருமகள் வாரத்துக்கு ஒரு நாள் கூட வரவில்லை. மகனுடன் பேசும்போது மருமகளை பற்றிய வருத்தத்தை அம்மா தெரிவித்தாள். ஊருக்கு வந்ததிலிருந்தே சீதா எதிர் வீட்டில் குடியிருக்கும் சதீசுடன் அடிக்கடி பேச போய் விடுவதாகவும் வீட்டுக்கு இரவில் கூட நேரமாகிதான் வருவதாகவும் செய்திகள் அம்மாவுக்கு வந்து கொண்டே இருந்தன. செய்திகளை கொண்டு வந்து தந்தவள் அவள் சிறிய மகள் செல்வி. தினமும் அவள் அண்ணியை பார்க்க போவாள். அப்படியே அங்கு கிடைக்கும் செய்திகளை அம்மாவிடம் வந்து சொல்லிவிடுவாள். அண்ணியை பக்கத்து வீடுகளில் இருக்கும் பெண்கள் கேலியாக பேசுவதை அம்மாவிடம் சொல்லிய செல்வி, அம்மா, அண்ணி இங்கே வந்தால் இதை கேளுமா என்றாள். எப்படி கேட்பது என்று தயங்கியபடி இருந்த அம்மா ஒரு நாள் சம்மந்தி வீட்டுக்கு போனாள். அவள் போன போதும் சீதா எதிர் வீட்டுக்கு போயிருந்தாள்.
சம்மந்தி அம்மாவிடம் மருமகள் எப்படி இருக்கிறாள் என்று கேட்ட அம்மா, எங்கே என் மருமவ என கேட்டாள். சீதா எதிர் வீட்டுக்கு போயிருப்பதாக சொன்னால் பிரச்சனை வரும் என்று நினைத்த சீதாவின் அம்மா, அண்ணன் வீட்டுக்கு போனால் எப்போ வருவாளோ தெரியாது என்றாள். அம்மாவின் கண் எதிர் வீட்டிலேயே இருந்தது. தன் மகள் சொல்வது உண்மையா என பார்க்கவே அவள் அங்கே வந்தாள். இரவு எட்டு மணிக்கு மேல் சீதா எதிர் வீட்டிலிருந்து வெளியே வந்தாள். அவள் பின்னாலேயே சதீஷ் வீட்டை விட்டு வெளியே வருவது தெரிந்தது. அதை பற்றி எதுவும் கேட்காத சீதாவின் மாமியார் சம்மந்தி அம்மாவிடம் விடை பெற்று கிளம்பினாள். எதுவும் கேட்காமல் வீடு திரும்பிய நடராஜனின் அம்மா தன் கணவரிடம், சீதா பண்றது ஒன்னும் சரியில்லைங்க, எப்ப பார்த்தாலும் எதிர் வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு சதீஷுடன் பேசிக்கொண்டே இருக்கிறாள். நாளைக்கு பையன் பேசினான்னா அவன்கிட்ட சொல்லிடுறேன், அவனே அவகிட்ட கேட்கட்டும். நாம பேசினா நாம அவ மேல தப்பா சொல்றோம்னு சொல்லிடுவாங்க. வயித்துல புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவளை நாமளும் ஒன்னும் கேட்க முடியாது என்றாள். அவரும் சரி என்றார். மறுநாள் நடராஜனின் அழைப்பு வந்தது. அம்மா மட்டும் போன் பேச போனாள். எப்படிமா இருக்க, அப்பா நல்லா இருக்காரா, என் சீதா எப்படி இருக்கா என்று கேட்ட நடராஜனிடம், எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, ஆனா உன் பொண்டாட்டி பண்றதுதான் இப்போ ஊர்ல ஒரே பேச்சா கிடக்கு. எப்ப பார்த்தாலும் எதிர் வீட்டு சதீஷ் வீட்லயே கிடக்கிறாள். அவளை கண்டிச்சு வை, இல்லைனா அவ கதை இங்க நாறி போயிடும். நான் அம்புடுதான் சொல்ல முடியும் என்றாள் அம்மா. நடராஜனுக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. சீதா பேசும்போது கேட்டுவிட துடித்தான். இருந்தாலும் எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அவள் மீது குற்றம் சுமத்த முடியாமல் தவித்தான். அவன் அம்மா சொல்வதை நம்புவான் என்றாலும் சீதாவின் விஷயத்தில் நம்ப முடியவில்லை. அம்மா, அவ இப்ப எங்க என்ற மகனிடம் அவள் வரவில்லை என்று பதில் சொன்னாள் அம்மா. சீதாவிடம் பேச வேண்டும் என்ற எண்ணமே அவனுக்கு போய்விட்டது. வெறுத்து போய் போனை வைத்து விட்டான். சில நாட்கள் மனைவி அழைத்து பேசுவாள் என்று பொறுத்து பார்த்தான் நடராஜன். ஆனால் அவள் பேசவில்லை. அவள் மீதான வெறுப்பு அதிகரித்து கொண்டே சென்றது. கடைசியில் அவளிடம் பேசிவிட முடிவு செய்து அவன் ஊர் போஸ்ட் ஆபீஸை அழைத்தான். போஸ்ட் மாஸ்டரிடம் சீதாவை வர சொல்லுங்கள் என்றான். அவரும் சீதாவை அழைத்து வர ஆள் அனுப்பிவிட்டு சற்று நேரம் கழித்து மீண்டும் கூப்பிட சொன்னார். கொஞ்ச நேரம் கழித்து நடராஜன் போஸ்ட் ஆபீஸ் எண்ணுக்கு அழைத்தான். போஸ்ட் மாஸ்டர் சீதாவிடம் போனை கொடுத்தார். யாரு, சீதாவா என்ற நடராஜனுக்கு, ஆமாங்க, எப்படி இருக்கீங்க என்றாள் சீதா. ஏண்டி, எத்தனை நாளாகுது என்னை கூப்பிட்டு பேசணும்னு உனக்கு தெரியாதா? நீங்க கூப்பிடுவீங்கன்னு இருந்தேன், இன்னைக்கு தான் பேச தோணுச்சா உங்களுக்கு? உன்னை என் வீட்டுக்கு தானே போக சொன்னேன், உங்க அம்மா வீட்டுக்கு போய் தங்கிக்கிட்டு எதிர் வீட்டுக்காரனோட கூத்தடிக்கிறியா?
எப்பவும் பேசுற மாதிரி அவன்கிட்ட பேசுறத எப்படி தப்பா பேசுறீங்க? நீ அவன்கிட்ட பேசக்கூடாது. உடனே எங்க வீட்டுக்கு போய் தங்கிக்க. உங்க அம்மா வீட்டுக்கு நான் வர்றப்ப போய்க்கலாம். யாரோ சொல்றதுக்கெல்லாம் என் பேர்ல தப்பு சொல்றீங்க. நான் ஒரு தப்பும் பண்ணல. நான் உங்க வீட்டுக்கு போக முடியாது. நீங்க வர்றப்ப நான் உங்க வீட்டுக்கு வர்றேன். உங்க அம்மா இருக்கிற வரைக்கும் நீ உருப்பட மாட்ட. சொன்னா கேளு. எங்க வீட்டுக்கு போ. நான் ஒரு மாசத்துல வர்றேன். அப்ப எல்லாத்தையும் பேசிக்கலாம். ஏன் உங்க அம்மா யோக்கியமா? அவங்களாலதான் பிரச்சனையே. எங்க வீட்டுக்கு ஆள் அனுப்பி வேவு பாக்குறாங்க. ஏண்டி, நீ எதிர்த்த வீட்டுல இருக்கும்போது உங்க அம்மா நீ உன் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கிறதா எங்க அம்மா கிட்ட பொய் சொன்னாங்க. ஓ, அதான் பிரச்சனையா? நான் அங்கே போனதுல என்ன தப்பை கண்டுபிடிச்சிட்டீங்க? ஊர்ல உன்னை பத்தி யாரும் தப்பா பேசிட்டா என்ன செய்யறது? யார் பேசுறா? உங்க அம்மா தான் வீடு வீடா போய் என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க. நான் உத்தமி இல்லைங்கிறாங்க. அப்புறம் அங்க நான் எப்படி போக முடியும்? என்னால முடியாது. நீங்களாச்சு உங்க அம்மாவாச்சு, எப்படியாவது போங்க. நான் பத்தினி இல்லைன்னே வச்சுக்கோங்க. கெட்ட பேரு வாங்கிக்கிட்டு உங்க வீட்டுல என்னால இருக்க முடியாது. இதுக்கு மேல நான் என்ன சொல்ல? போனை வச்சிடுங்க. அவள் பேச்சை முடித்து கொண்டாள். அதன் பிறகு இருவரும் பேசிக்கொள்ளவே இல்லை. சீதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்ட செய்தியை நடராஜனின் அம்மா தெரிவித்த போது அவன் என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தான். அம்மாவிடம் என்கிட்ட பேசாத அவள் பெத்த என் புள்ளைய எப்படிமா நான் பாக்குறது என்றான். அம்மாவின் குரலில் கோபம் எதுவும் இல்லை. ஆஸ்பத்திரியில தான் இப்ப இருக்கா, அங்க போய் பார்த்துட்டு வா. பாவம் உனக்காக காத்துட்டு இருப்பா, உடனே வா என்றாள் தாய். மறுநாள் ஊருக்கு வந்த நடராஜன் தன் மனைவியையும் குழந்தையும் மருத்துவமனையில் சென்று பார்த்தான். அம்மாவும் கூடவே வந்தார்கள். அங்கேயே சீதாவின் அம்மா தன் மருமகனிடம் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தாள். உங்க அம்மா எப்படி என் பொண்ண தப்பானவள்னு சொன்னாங்க? அதுக்கு ஒரு பதில் தெரிகிற வரைக்கும் என் பொண்ணு உன் வீட்டுக்கு வரமாட்டா என்றாள். இங்க பாருங்க, என் பொண்டாட்டியை என்னைக்கு என் வீட்டுக்கு அனுப்ப தோணுதோ அப்ப சொல்லுங்க. அது வரைக்கும் வாயை மூடிட்டு இருங்க. வீணா பிரச்சனையை வளர்க்காதீங்க என்றவன் அங்கிருந்து உடனே ஊருக்கு புறப்பட்டு சென்றான். ஊருக்கு போனவனுக்கு சில நாட்கள் கழித்து வக்கீல் நோட்டீஸ் தான் வந்தது. இவ்வளவும் அவனது மனத்திரையில் ஓடியது. இனி வாழ்வு வேதனையானதுதான் என்று அவன் நினைத்த போது அவன் நண்பன் குமாரின் வார்த்தைகள் சரியெனப்பட்டன. ஆனாலும் சமாதானம் செய்வது யார் என்ற கேள்வியும் கூடவே அவனுக்கு எழுந்தது. ஒரு நாள் முழுவதும் அவன் மனம் ஊசலாடி கொண்டிருந்தது. குமார் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று மனம் முடிவு செய்ய அவன் தந்தைக்கு போன் செய்து தன் தந்தையிடம் விவாகரத்தில் தனக்கு விருப்பமில்லை என்று பதில் சொல்லி போனை வைத்து விட்டான்.
ஆறு மாதம் கழித்து தன் மனைவியிடம் இருந்து போன் வந்தது. என்னை வந்து கூட்டிட்டு போறீங்களா என்றாள். அவன் மனதிற்குள் ஏற்பட்ட சந்தோஷத்தை வெளிக்காட்டாமல் நாளை வந்து விடுகிறேன், கிளம்பி ரெடியா இரு என்றான். மீண்டும் அவள் நான் உங்க வீட்டுல வந்து இருக்கிறேன், நீங்க அங்க வந்தா போதும் என்றாள். ஊருக்கு சென்று அவளை அழைத்து வீட்டிற்கு வந்து இரண்டு நாட்கள் சரியாக பேசிக்கொள்ளவில்லை. என்ன செய்யலாம் என யோசித்தவன் கட்டில் யுத்தம்தான் இதை தீர்த்து வைக்கும் என முடிவெடுத்தான். அன்று இரவு அவள் கட்டிலில் எதுவும் பேசாமல் படுத்திருக்க அருகில் சென்றவன் அவளை அணைத்தவாறு இதழ்களை சுவைக்க அவளும் அதற்கு உடனே உடன்பட்டாள். பிறகு என்ன நடந்தது, திடீரென்று கிளம்பி வந்துவிட்டாய் என அவன் கேட்க, என் அண்ணனுக்கு டிரான்ஸ்பர் ஆகி நம்ம ஊர்லேயே வேலையில் சேர்ந்து விட்டது. அண்ணனும் அண்ணியும் எல்லோரும் ஒரே வீட்டில் இருந்தோம். அண்ணி என அவள் இழுக்க எல்லாம் புரிந்துவிட்டது எனக்கு. யார் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருந்தால்தான் மரியாதை என சொல்லி அவளை மீண்டும் அணைத்தான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.